வணக்கம், Jaanu's Kitchenல இன்றைக்கி பலாக்கொட்டை வறுவல் செய்யலாம். நான் கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். நல்லா நுணுக்கின பெருஞ்சீரகம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரியட்டும். இப்போ இது கூட சின்னதாக ஒரு வெங்காயமும் சின்னதாக ஒரு தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்து இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட தோல் எடுத்து வச்சுருந்த பலாக்கொட்டையை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இதில் ரெண்டு சிட்டிக்கு மஞ்சள் தூளும் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ மூணு நிமிஷம் கழித்து திறந்துட்டு ஒரு தடவை கலந்து கொடுத்துட்றேன். இப்போ இதில் காரம் சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்காக சாம்பார் பொடி தான் எடுத்திருக்கேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இந்த காரமே போதும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுறேன். இப்போ இந்த பலாக்கொட்டை வேகிறதுக்காக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சமாக தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பலாக்கொட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா மூடி போட்டு இதை வேக வச்சுக்கணும். இப்போ பலாக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. திறந்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இந்த இரும்பு கடாயில் இந்த மாதிரி கொஞ்சமாக அடி பிடிக்கிற மாதிரி செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் நல்லா சுரண்டி விட்டு இந்த பலாக்கொட்டையை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பலாக்கொட்டை வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா செவக்க விட்டுடலாம். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தால் நல்லா செவந்து வந்துடும். அவ்வளோதாங்க, ஒரு டேஸ்ட்டான பலாக்கொட்டை வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இது எல்லா சாதத்துக்கும் ரொம்ப மேட்சிங்காக இருக்கும். Thanks for வாட்சிங்.